ஏண்டா பார்த்தா, கோவில் என்ன Bad Words?
Sorry மாமா, சாமி கும்பிட வந்தேனே, ஏன்டா கெட்ட வார்த்தைலாம் பேச வைக்கிறேன்.
காஞ்சிபுரம் வரதராஜ perumal கோயிலில் இருக்கக்கூடிய வடகலை தென்கலைன்னு ரெண்டு பிரிவினருக்கு இடையிலான சண்டைங்கிறது சும்மா பல நூற்றாண்டுலாம் தொடர்ந்துகிட்டு இருக்குதுங்க. இப்போ கூட ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி அப்பத்துக்காக வடகலையும் தென்கலையும் சும்மா டபிள்யூ டபிள்யூ சண்டை மாதிரி சும்மா வேற லெவலில் போட்டு அடிச்சுக்கிட்டாங்க.
எங்க போட்டியில நான் ஜெயிச்சிட போறேங்கிற பயத்துல போற பிரச்சனை வேணாம்.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் தமிழ்நாட்டில் ஏன்பா ஐயர்லேயே நான் ரவுடி ஐயராக்கா அப்படின்னு சொல்ல கூட கவுண்டமணியோட வசனம் தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. சண்டை நடந்த பின்னாடி நீ அந்த டைலாக்லாம் சொல்லக்கூடாதுப்பா, இனி ஐயங்கார்லேயே நான் ரவுடி ஐயங்காராக்கிற வசனம் சொல்லணும் அப்படின்னு சோசியல் மீடியா அந்த ஃபைட்டை வேற பிடிச்சி ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க.
சொல்லி வை, ஐயர்லயே நான் ஒரு ரவுடியாக்கு.
இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா அதே வடகலை thenkalai சண்டை உருவாகி இப்போ கெட்ட கெட்ட வார்த்தையில திட்ட அளவுக்கு போயிட்டாங்க.
கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா, எவ்வளவு டீப்பா போறாங்க.
அதை பார்த்து நெட்டிசன்கள் பூரா என்ன பார்த்தா கோயிலில் Bad Words பேசிக்கிட்டு இருக்கியானே சந்தான காமெடியை பிடிச்சி அந்த வடகலையும் தென்கலையும் வேறெல்லாம் ரோஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அவ்வளோ நாராசமாக இருக்குது. அதாவது எங்கவா வந்து நல்லவர்கள், எங்கவா ஒழுக்கமானவங்க உருட்டு விட்டாங்க பார்த்தீங்களா, அந்த உருட்டெல்லாம் அந்த ஒரே வீடியோல உருண்டு ஓடிடுச்சுன்னு வச்சுங்களேன்.
வர வர உங்க வேடெல்லாம் ரொம்ப பேடா இருக்குடா.
அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சும்மா கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி பேசிக்கிறாங்க. ஒருவேளை அவாள் கலாச்சாரம்னா இப்படிதான் இருக்கும் போல இருக்குன்னு வச்சுங்களேன். ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் வெகுஜன மக்களுக்கு என்னையா அது எங்களுக்கு பெருமாளை தெரியும், அது என்ன வடகலை thenkalai உங்களுக்கு பெரிய யோசனை உருவாகலாம். அதாவது வைணவத்தை வளர்த்தெடுக்கணுங்கிறதுக்காக பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே வைணவத்தை ரெண்டா பிரிக்கிறாங்க. ஒன்று வடகலை தென்கலைன்னு. ரெண்டு பேரும் எதுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க? ரெண்டு பேரையும் வைணவத்தை காப்பாற்றணும், பெருமாளுக்கு சேவை செய்யணுங்கிற ஒரே காரணத்துக்காக தாங்க. பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே அதிக பணம் வரக்கூடிய காடு அது perumal தான். அந்த பெருமாளுடைய காசை பிரிக்கணும்லங்க, பிரித்து பங்கு போட்டுக்கணும்ல. அதை ரெண்டு பிரிவா பிரித்து ரெண்டு பிரிவா பங்கு போட்டுக்கிறேன்னு வச்சுங்களேன்.
யாரு இவங்களா?
என்னோட பாடிக்கு
ஆசிரமத்துல கொடுக்குற சம்பளம் உனக்கே பத்தாத, இவங்க ரெண்டு பேருக்கு எப்படி சம்பளம் கொடுப்ப?
மாசம் ஐயாயிரத்துல மூவாயிரம் அவங்களுக்கு, ரெண்டாயிரம் எனக்கு.
அப்படி ரெண்டு பிரிவா பங்கு போடும் போது அவங்களும் போட்டி உருவாகுது. என்ன போட்டி? என்னையா வடகலை நான் தான் பெருசு, இல்ல இல்ல thenkalai நான் தான் பெருசு, இல்ல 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 பாரியா பாரா தான் பெருசு, இல்ல அதுதான் பெருசுன்னு அப்படி பேச ஆரம்பிக்கும் போது மக்கள் பூரா ஏன் பெருசுன்னு பேசிட்டுதானே அர்த்தம், அடிச்சு காட்டுன்னு சொல்லும் போது தான் அவங்க அடிச்சு காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
அப்படி என்ன பிரச்சனை ஆகுது? நான் தான் ஏன் பூஜை பண்ணுவேன், இல்ல நான் தான் பூஜை பண்ணுவேன், இல்ல நான் தான் பாட்டு போடுவேன், இல்ல நான் தான் பாட்டு போடுவேன்னு அடிச்சுக்கிறாங்க. கடைசியா போன வருஷம் என்ன ஆச்சு? ஏன் அப்பம் கொடுக்குறாங்க, அப்போ அப்பம் எனக்கு தான் முதல்ல கொடுக்கணும் வடகலைக்காரனும், இல்ல எனக்கு தான் முதல்ல கொடுக்கணும் தென்கலைக்காரனும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறாங்க அப்பத்துக்கு. இந்த வெளியில காட்டு வரும்ல, ஒரு புறாவுக்கு போறாங்கிற மாதிரி அப்பத்துக்கு மிகப்பெரிய சிவில் வாரே நடத்த ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன். அந்த அப்பம் நடந்த பின்னாடி என்ன மாறுது? போடா பெருமாளாவது அது எங்களுக்கு எங்க அப்பா தான் முக்கியம்னு கோயிலை பிடிச்சி சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க.
அந்த மாதிரி தாங்க இப்ப கோயில்ல perumal பல்லக்குல தூக்கிட்டு போறாங்க. பெருமாளை பத்தி எல்லாம் கவலைப்படாம கெட்ட குணத்துல மாதிரி பேசிக்கிறாங்க. ஆ மொத்தம் perumal இவங்க மத்தியில மாட்டிக்கிட்டு படுற துன்ப துயரம் இருக்கு பாத்தீங்களா, ரொம்ப கொடூரமானதுன்னு வச்சுங்களேன்.
டேய் பாத்தியாடா, எனக்கு மட்டும் அண்ணன் செருப்பா குடுத்துட்டார்ல. என்ன அடிக்கிறதுக்கு செருப்பு கொடுக்குறீங்க? ஐயோ நான் கொடுக்கலடா. அப்ப நானா வாடா செருப்பு எடுத்தேன்?
யோசிக்கலாம், என்னையா அது பெருமாளால இந்த vadakalai thenkalai பிரச்சனையவே தீர்க்க முடியலையே, இவங்கிட்ட மாத்தி இப்படி அல்லால பட்டுக்கிட்டு இருக்காரு. நம்மள மாதிரி சாதாரண பக்தர்கள் எவ்வளோ பேர் பெருமாளை கும்பிடுறாங்களே, அப்படிப்பட்ட மக்களுடைய துன்பங்களை perumal போக்குவாரான்னு ஒரு சந்தேகம் தான் இருக்குன்னு வச்சுங்களேன். சரி, துன்பத்தை போக்கலனாலும் பரவாயில்ல, வழிபாட்டு இடத்துல நிம்மதியாக வழிபட்டு போவேணாமா? கோயில்னாவே பாருங்க பாசிட்டிவ் எனர்ஜிங்க, நல்ல வைப்ரேஷன், ஏகப்பட்ட உருட்டுகள் உருட்டுவாங்க நம்ம சங்கிக்கு பூரா. அப்படிப்பட்ட பாசிட்டிவ் வைப்ரேஷனையும் இப்படி கெட்ட வார்த்தையில பேசி நெகட்டிவ் வைப்ரேஷனை மாத்திட்டு இருக்கிறாங்க ஐயா கோயிலை பூரா. பாருங்க, ரெண்டு கோஷ்டியும் சேர்ந்து வச்சு இன்னும் உருட்டு உருட்டுறாங்கன்னு பார்க்கத்தான் தயிர் சாதம் மோதுனா உயிர் சேதங்கிற லெவலில் கலவரம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் சைவரி சாதி கலவரம் ஆகாதா? இதெல்லாம் அரசு இரும்பு கரம் கொண்டு கொடுக்க வேண்டாமா அப்படின்னு நம்ம கேட்குறோம். ஆனால் ஆக மொத்தம் சிவில் வாரா மோயிருது கோயிலுக்குள்ள. ஆனால் ரெண்டு பேரும் போட்டு அடிச்சுக்கிறேன்னு வச்சுங்களேன். இதில் குறிப்பாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கு. அதாவது பல கோயிலில் vadakalai டாமினண்டாக இருந்தாங்கன்னா அது vadakalai கோயிலாக இருக்கும், இல்லை thenkalai டாமினண்டாக இருந்தாங்கன்னா அது thenkalai கோயிலாக இருக்கும். இதுதாங்க வகைமுறை. இதெல்லாம் பிரச்சனை என்ன, அந்த காஞ்சிபுரம் வரதராஜ perumal கோயிலில் ரெண்டு பேருமே ஈக்குவலாக இருக்கிறாங்க. அதனால தான் சிவில் ரொம்ப டஃப்பாக போயிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். குறிப்பாக வடகலையில் பார்த்தீங்கன்னா ஒன்லி ஒரிஜினல் brahmins, அதாவது பியூர் எல்லா brahmins மட்டும்தான் இருக்கணும். தென்கலைக்குள்ள brahmins ப்ளஸ் நான் brahmins ரெண்டு கேட்டகரி இருப்பாங்க. அதனால் வடகலைக்காரன் என்ன பண்ணுவான், ஏய் நாங்கள்லாம் ஒன்லி பார் brahmins ஒன்லியாக இருக்கும், அதனால பாருங்க perumal பக்கத்தில் செய்யக்கூடிய பூஜை மற்ற இது சமஸ்கிருத மந்திரம் ஓதுறதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம். நீங்கள் பாருங்க நான் brahmins சேர்த்து வச்சிருக்கீங்க, நீங்கள் வேணும் நீச பாசைங்கிற தமிழில் அந்த நாலாயிரம் தீவிர மந்திரத்தை பாடிக்கங்க, தமிழை பூஜை பண்ணிக்கங்க, நோ பண்ணிக்கங்க. ஆனால் சமஸ்கிருதம் பாடக்கூடிய எல்லாமே எங்கள் வடகலைக்கு தான் அப்படின்னு vadakalai பிடிச்சிக்கிறதும் தென்கலைக்கு இந்த பிரபந்தம் பாடுற வேலையை விட்டுக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா போன வருஷம் நடந்த சண்டையில் பிரபந்தம் கூட பாடக்கூடாதுப்பா அப்படின்னு உத்தரவு போட்டாங்க. ஆனாலும் தென்கலைக்காரங்க விடாம உற்சவம் போகும்போது பிரபந்தம் பாட, ஓ பாடக்கூடாதுன்னு சொல்லி நீ பாடுறியான்னு நான் வடகலைக்காரனும் பிரபந்தம் பாட, அப்பதாங்க சண்டை உருவாயிருக்கு. அந்த சண்டை தான் இப்போ சோசியல் மீடியால சந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்குது.